காணொலியில நம்ம ஒலிம்பிக் மெடலுக்கு பின்னாடி இருக்க சுவாரஸ்யமான தகவல்கள், ஆச்சரியமூட்டும் தகவலை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப இன்னைக்கு இது விளையாட்டு இல்லையா, மெடலுக்கு வந்துட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட India மேட்ச் பார்த்தோம்னா அசிகேசியோட கையில தான் இருக்கு. சம்பந்தமான வீடியோ நேற்று நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம், அது பார்க்கலாம், அதையும் பார்த்துக்கோங்க. அன்பு வணக்கம், நான் உங்கள் மதுரை. ஜூலை 26ஆம் தேதி 2024 ஆரம்பிச்ச ஒலிம்பிக்ஸ் பார்த்தா அப்படின்னா இன்னையோட முடியுது. ஒரு முடியிற தருவாயில பார்த்தா அப்படின்னா நம்ம ஒலிம்பிக் மெடலுக்கு பின்னாடி இருக்க ஒரே சுவாரஸ்யமான தகவலை தான் பார்க்க போறோம். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தங்கத்தோட எடை பார்த்தா எவ்வளவு இருக்கு அப்படின்னா 529 கிராம் இருக்கு. அதே மாதிரி சில்வர் பார்த்தோம் அப்படின்னா 524 கிராம் இருக்கு. அதே மாதிரி வெண்கல பதக்கம் பார்த்தோம் அப்படின்னா 455 கிராம் இருக்கு. மூணு மெடல்லையும் பார்த்தோம் அப்படின்னா 18 கிராமுக்கான இருமானது வைக்கப்பட்டிருக்கு. இருமானது பார்த்தோம் அப்படின்னா பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஈஃபில் டவர்ல இருந்து எடுக்கப்பட்டதா ஒரு தகவலும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இவ்வளவு கிராம் தங்கம் தராங்களேப்பா, ஒரு மெடலோட விலை எவ்வளவுப்பா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாம் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. நம்ம அப்ராக்சிமேட்டா எடுத்தோம் அப்படின்னா 511 கிராம் வரும். எல்லாத்தையும் கழிச்சது போக தங்க மெடலோட வெயிட், அதாவது அந்த 18 கிராம் கழிச்சது போக தங்க மெடலோட வெயிட் பார்த்தோம்னா 511 கிராம் வரும். இருக்க தங்கத்தோட விலைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் 6000க்கு மேல இருக்கு. 511 கிராம் இன்ட்டு 6000க்கு மேல இருக்க நம்ம நம்பரை போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தங்க மெடலோட விலை பார்த்தோம் அப்படின்னா 34 லட்சத்துக்கிட்ட வருது. இப்போ ஒரு மெடலுக்கு 34 லட்சம், இப்ப எவ்வளவு மெடல் கொடுத்துருப்பாங்க, எவ்வளவு லட்சம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்குள்ளதான் ஒரு ஷாக்கிங் ட்ரூத் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒலிம்பிக்ல கொடுக்கக்கூடிய கோல்டு மெடல் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்ட்ல செய்யப்பட்டுமா பார்த்தோம்னா அதுதான் கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
கோல்டுல 93.5% பார்த்தோம்னா வெள்ளி தான் இருக்கும்.
What? What?
இதுல வெறும் 6 கிராமுக்கான தங்கத்தோட கோட்டிங் தான் கொடுத்திருக்காங்க கோல்டு மெடலுக்கு. வச்சு பார்க்கும்போது தங்க மெடலோட விலை எவ்வளவுன்னு பார்த்தோம்னா நம்ம ஊர் காசுக்கு வெறும் 70,000 தான் வரும். என்னப்பா சொல்றேன், நம்ம ஊர் காசுக்கு வெறும் 70,000 வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, வெறும் 70,000 தான் வரும். ஒலிம்பிக்ல முழுக்க முழுக்க தங்கம் தர மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதே மாதிரியான ஆச்சரியம் தான் எனக்கு இருந்துச்சு. தங்கம் தர மாட்டீங்களாடான்ற மாதிரி. ஒலிம்பிக்ல எப்ப முழு தங்கம், அதாவது பியூர் கோல்டுல மெடல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1904வது வருஷத்துல நடந்த ஒலிம்பிக்லயும் 1908வது வருஷத்துல நடந்த ஒலிம்பிக்லயும் தான் பார்த்தோம் அப்படின்னா பியூர் கோல்டுல மெடல் தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நடந்த 1912வது வருஷத்துல இருந்துதான் இந்த வெள்ளி பதக்கத்துக்கு மேல தங்க முலாம், அதாவது தங்க பிளேட்டிங் வைக்கிற மாதிரியான கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தங்க மெடல் பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க தங்கமா இருக்காது. அதுல 95 பாயிண்ட் ஆனது வெள்ளியானது இருக்கும், அதுக்கு மேல தங்க முலாமானதுதான் பூசப்பட்டிருக்கும். சரிப்பா, தங்கத்தையே வெள்ளியில செய்யறாங்க, இப்ப வெள்ளி மெடல் எதுல செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளி மெடல் எதுலயே செய்ய மாட்டாங்க, வெள்ளியில தான் செய்வாங்க. இதுல அந்த மாதிரியான காம்போசிட்ஸ் எதுவும் கிடையாது. அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்க அளவுக்கு வெள்ளியோட ரேட் பார்த்தோம்னா அவ்வளவும் கிடையாது. அதே அளவுக்கு தங்க மெடலோட ரேஞ்சுக்கு இந்த வெள்ளி மெடல் வருமான்னு கேட்டா அந்த ரேஞ்சுக்கு அமௌண்ட் வராதனாலதான் வெள்ளி மெடல் வெள்ளியிலே தயாரிக்கப்படுது. அப்ப பிரான்ஸ் மெடல்ல வெள்ளி இருக்குமாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிரான்ஸ் மெடல்ல போய் யாராச்சும் வெள்ளி சேர்ப்பாங்க, என்னப்பா யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா ஃபன் இந்த பிரான்ஸ் மெடல் எதுல செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லெட், காப்பர், ஜிங்க் எல்லாம் கலந்துதான் இந்த ஒரு வெண்கல பதக்கமானது தயாரிக்கப்படுது. சரி, ஒலிம்பிக்ல இப்படி மெடல் கொடுக்குறாங்களே, மெடலுக்கு ஏற்ற மாதிரி காசு எதுவும் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஒலிம்பிக்ஸை பொறுத்த வரைக்கும் மெடல் மட்டும் தான் கொடுப்பாங்களே தவிர கேஷ் பெனிஃபிட்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அந்தந்த நாட்டோட கவர்மெண்ட் தான் பார்த்தோம்னா அந்தந்த நாட்டுல மெடல் வாங்குற மெடலிஸ்ட் பார்த்தோம் அவங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரியான பிரைஸ் மணியை ப்ரொவைட் பண்ண போறாங்க. அதிகபட்ச பிரைஸ் மணி ப்ரொவைட் பண்ணக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா ஹாங்காங்கும் சிங்கப்பூர் தான். ஹாங்காங் பார்த்தோம்னா கோல்டு மெடலிஸ்டுக்கு 7,68,000 ஹாங்காங் டாலர் வந்து பிரைஸா கொடுக்குறாங்க. அதே மாதிரி சில்வர் மெடலிஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 3,84,000 ஹாங்காங் டாலர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிரான்ஸ் மெடலுக்கு பார்த்தோம் அப்படின்னா 1,92,000 ஹாங்காங் டாலர் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் சிங்கப்பூர் பார்த்தோம் அப்படின்னா 10 லட்சம் சிங்கப்பூர் டாலர் தராங்க கோல்டுக்கு. சில்வருக்கு 5 லட்சம் சிங்கப்பூர் டாலர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிரான்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா 2,80,000 சிங்கப்பூர் டாலர் தராங்க. மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த மெடலிஸ்டுக்கு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் ஆனது வேரி ஆகும். ஒலிம்பிக்ல மெடல் மட்டும் தான் கொடுப்பாங்க. இப்ப மெடல் எல்லாம் ஓகே, இப்போ அதெல்லாம் சரி. இந்த ஒரு ஒலிம்பிக்ல பார்த்தோம்னா யார் அதிக மெடல் வாங்கியிருக்காங்க, யார் அதிக தங்கம் வாங்கியிருக்காங்கன்றத பார்த்தோம்னா இந்த ஒரு மெடல் லிஸ்ட்ல முதல்ல இருக்கக்கூடிய நாடு என்னன்னு பார்த்தோம்னா China இருக்கு. China 39 தங்கம், 27 வெள்ளி, 24 பிரான்ஸோட மொத்தமா 90 மெடலோட ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. இரண்டாவது இடத்துல என்ன நாடு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா USA இருக்காங்க. USA பார்த்தோம் அப்படின்னா 38 தங்கம், 42 வெள்ளி, 42 பிரான்ஸோட மொத்தமா 122 மெடலோட இரண்டாவது இடத்துல இருக்கு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், என்ன China 90 மெடல் வாங்கிட்டு முதல் இடத்துல இருக்கான், USA காரன் என்ன 122 மெடல் வாங்கிட்டு ரெண்டாவது இடத்துல இருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒலிம்பிக்கை பொறுத்த வரைக்கும் மெடலை எப்படி டேலி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா யாரு அதிகபட்சமா மெடல் வச்சிருக்கான்னு பார்க்க மாட்டாங்க, யாரு அதிகபட்சமா தங்கம் வெள்ளி வச்சிருக்காங்கன்னு தான் பார்ப்பாங்க. ஒரு லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தங்கத்துக்கு தான் கொடுப்பாங்க. அதனாலதான் பார்த்தோம் அப்படின்னா 90 மெடல் வாங்கியிருந்தாலும் கூட China மேக்சிமம் கோல்டு மெடல்ல வாங்கினால அவங்க ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. China வோட ஒரு மெடல் தங்கத்துல கம்மியா இருக்கிறனால இவங்க இரண்டாவது இடத்துல இருக்காங்க. USA எல்லாம் சொல்லிட்டா India எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா India தற்போது பார்த்தோம் அப்படின்னா 71வது இடத்துல இருக்கு. 5 வெண்கலம் 1 வெள்ளியோட 6 பதக்கம் வாங்கி இந்த ஒரு ஒலிம்பிக்ஸ்ல India 71வது இடம் படைச்சது. என்னப்பா என்னோட பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் முடிஞ்சு அவ்வளவுதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கப்புறமா 28 ஆகஸ்ட்ல இருந்து 8 செப்டம்பர் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பாரிஸ்ல பாராலிம்பிக்ஸ் நடக்க இருக்கு. இந்த பாராலிம்பிக்ஸ்லயும் யார் யார் மெடல் வாங்குறாங்க, யார் யார் தங்கம் வாங்குறாங்க, India ல எத்தனை தங்கம் வெள்ளி வெண்கலம் எல்லாம் வாங்குறாங்கன்றத நம்ம டெய்லி 9 to 10 மணி நைட்டுக்கு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனல்ல யாராச்சும் ஒலிம்பிக்ஸ் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா இந்த ஒரு டைமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஒலிம்பிக்ஸ் தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க பார்க்க வீடியோ உடனுக்குடன் உங்களை இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.